இப்போ நம்ம முட்டை தொக்கு செய்ய போகிறோம். கல் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, 2 பச்சை மிளகா நல்லா தாளிச்சு விட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து முட்டை தொக்குக்கு வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி வந்து அதோட கம்மியாக தான் இருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னு தான் அடுத்து செய்யணும். கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஏன்னா முட்டை தொக்குக்கு வந்து வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா நிறைய வெங்காயம், அதுக்கு உங்களுக்கு ஏற்றாப்புல வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கு கம்மியாக வந்து தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயம் அதிகமாக இருக்கணும், கம்மியாக தக்காளி கம்மியாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க நீங்கள். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இது ஒரு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக வைக்கலாம். சீக்கிரம் வதங்கிடும். மூடி போட்டு மூடி வைக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவு நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவு நல்லா வதங்கி வந்தோம்னா இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்கும். தனி மிளகாத்தூள் இருந்தால் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பெப்பர் ஆட் பண்ணுவோம், காரம் அதிகமாக இருக்கும். அதனால சும்மா 1 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள் தனி மிளகாத்தூள். எல்லாம் சேர்ந்து தூள் வச்சுருப்பீங்களா அரைச்சி, நாங்கள் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து 1 ஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, நான் லைட்டாக ஊற்றிருக்கேன். மசாலா ரொம்ப திக்காக இருந்தனால நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக ஊற்றிக்கோங்க போதும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து கீறி விட்டுக்கலாம். இப்படி இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. கீறி விடலாம், இல்லை கோடும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டிங்கன்னா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவும் இறங்கிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அப்படி வேணான்னா இப்படி நடுவில் நான் கட் பண்ணி காட்டுறேன், அந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. இதோ இந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. ஆனால் இதில் வந்து உள்ள மஞ்சக்கரு கொஞ்சம் உடையும், உடஞ்சி எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால உங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4 பக்கமும் கீறி விட்டு இப்படி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ முட்டை ஆட் பண்ணலாம்.
இப்போ வந்து லைட்டாக கலந்து விட்டுப்போம். முட்டை வந்து உடஞ்சிரும், ஏற்கனவே உடச்சி வேறு வச்சுருக்கோம். மேலாப்பில் கலந்து விட்டு வைப்போம். மேலாப்பில் தூவிட்டுப்போம். சாறு உள்ளே இறங்கிடும். இறங்கினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் இறங்கட்டும். சிம்லேயே வச்சுருங்க. ஒரு சிம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்கள், எல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மண்ணை குடும்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.